வணக்கம். எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ண அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி.
முதலில் நாம் பார்க்க போகிறது தூதுவளை சூப். இது சளி, இருமல் போன்றவற்றிற்கு மிகவும் நல்லது. இது 4 பேருக்கு செய்யக்கூடிய அளவுக்கு நான் சொல்லியிருக்கேன். ஒரு ஸ்பூன் நெய் விட்டு அதில் அரை டீஸ்பூன் மிளகு போட்டு வறுத்துட்டு, அடுத்தது அரை டீஸ்பூன் ஜீரகம் போட்டு வறுத்துட்டு, 6-8 பூண்டு பல் போட்டு வதக்கணும். அதற்கடுத்தது ஒரு 10 சின்ன வெங்காயம் போட்டு வதக்கிட்டு, ஒரு தக்காளி போட்டிருக்கேன், அதையும் நல்லா வதக்கிடணும். இது வதங்கியதும் ஒரு பிளேட்டில் எடுத்து நல்லா ஆற வச்சு மிக்சியில் அரைச்சிக்கணும். இந்த கலவையை ஓரளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சோன்னா நல்லாயிருக்கும். அரைச்சதை தண்ணி ஊற்றி நல்லா ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு அதில் 4 பேருக்கு தேவையான அளவுக்கு தண்ணீர் ஊற்றி ஒரு கோபுரமாக ஒரு ஸ்பூன் தூதுவளை பவுடர், நாட்டு மருந்து கடையிலலாம் கிடைக்கும், அந்த பவுடரை போட்டு நல்லா கொதிக்க விடணும். இருந்த தண்ணி அளவுலேருந்து உப்பு வந்து தேவையான அளவு போட்டுக்கலாம். போட்டுட்டு தண்ணி வந்து இருந்த அளவுலேருந்து முக்கால் அரை அதை வர வரைக்கும் நல்லா கொதிக்க விடணும். அதுக்கப்புறம் அதை வடிகட்டிட்டு சூப் ஒரு கிண்ணத்தில் போட்டு தேவையான கொத்தமல்லியை தூவி இறக்குனா ஆரோக்கியமான சூப் ரெடி. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது மாதுளை சூப். இது வந்து வயதானவங்க, பாலூட்டும் தாய்மார்களுக்கெல்லாம் நல்ல எனர்ஜியை கொடுக்க வல்லது. தெம்பாக இருக்கும் அதை சாப்பிடும் போது. இது ஹீமோகுளோபினும் அதிகமாகும். இது ஒரு மாதுளை உரித்தோன்னா அதுக்கு தேவையான அளவுக்கு சொல்லியிருக்கேன். 300 ml தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு சின்ன பீஸ் இஞ்சி, ஒரு 6 பல் பூண்டு, 10 சின்ன வெங்காயம். தக்காளி இதுக்கு கம்மியாக தான் போடுறேன், அரை தக்காளி, ஏன்னா மாதுளையிலே புளிப்பு இருக்கும். இதை நல்லா கொதிக்க விட்டு இருக்கிற பொருட்கள்லாம் நல்லா வெந்ததும் மாதுளை முத்துக்களை சேர்த்துடணும். சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு 8லேருந்து 10 நிமிடம் அப்படியே வைக்க வேண்டும். அப்போ அதில் இருக்கிற சாறு ஃபுல்லாக அதில் இறங்கியிருக்கும். அதுக்கப்புறம் எடுத்து ஃபில்டர் பண்ணிக்கலாம். அப்படியே நான் எடுத்திருக்கேன். அப்படியே அந்த கலவையை நல்லா மிக்சியில் அரைச்சிடணும்.
அரைச்சிட்டு அதையும் வடிகட்டிடணும். அதோட வடிகட்டி அதில் உப்பு, மிளகுத்தூள், கொத்தமல்லி தூவி பரிமாற வேண்டியதுதான். சுவையான மற்றும் ஆரோக்கியமான 2 சூப்களும் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.